அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. பைபிள்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது புதிய துவக்கம். அதாவது இந்த உலகத்தோட புது துவக்கம். வெள்ளம் வந்து அழிஞ்சதுக்கு அப்புறம் இந்த உலகம் அழிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் அந்த வெள்ள தண்ணீர்லாம் வத்தினதுக்கு அப்புறம் கடவுளும் சில, அதாவது இயேசு வந்து சில வாக்குறுதிகளை கொடுத்துட்டு இங்க இருந்து கிளம்பிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் நோவாவோட குடும்பம் மட்டும்தான் பொழைச்சிருந்தது. அவங்க தான் இந்த உலகத்தோட முதல் துவக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு புதிய துவக்கத்தை வந்து துவங்குறாங்க. அந்த புதிய துவக்கத்தை பத்தி முழுமையா இன்னைக்கு பார்க்க போறோம். தேவன் நோவாவையும் அவனது பிள்ளைகளையும் ஆசீர்வதித்தார். தேவன் அவர்களிடமிருந்து குழந்தைகளை பெற்று ஜனங்களை இரு பூமியும் நிரப்புங்கள். பூமியில் உள்ள அனைத்து பறவைகளும் தண்ணீரில் உள்ள அனைத்து மீன்களும் பிற அனைத்து ஊர்வனவும் உங்களுக்கு அஞ்சும். அவை உங்கள் அதிகாரத்திற்குள் இருக்கும். கடந்த காலத்தில் பச்சையான தாவரங்களை உங்களுக்கு உணவாக கொடுத்தேன். இப்பொழுது அனைத்து மிருகங்களுமே உங்களுக்கு உணவாகட்டும். உலகில் உள்ள அனைத்துமே உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் உங்களுக்கு ஒரு ஆணையிடுகின்றேன், இறைச்சியினை அதன் உயிராகிய இரத்தத்துடன் உண்ணாதீர்கள். நான் உங்களது உயிருக்காக உங்களது இரத்தத்தை கேட்பேன். அதாவது ஒரு மனிதனை கொல்கின்ற விலங்கின் இரத்தத்தை கேட்பேன். மேலும் மற்றொரு மனிதனை கொல்கின்ற மனிதனின் இரத்தத்தையும் கேட்பேன். தேவன் மனிதனை தனது சாயலாகவே படைத்தார். எனவே மற்றவனை கொல்கின்ற எவனும் இன்னொருவரால் கொல்லப்பட வேண்டும். நோவா, நீயும் உன் மகன்களும் குழந்தைகளை பெற்று உங்கள் ஜனங்களை பூமியில் நிரப்புங்கள் என்றார். பிறகு தேவன் நோவாவிடம் அவனது பிள்ளைகளிடமும், நான் உங்களோடு உங்களுக்காக பின்னுள்ள வாரிசுகளோடும் உங்களுக்கு கப்பலிலிருந்து பறவைகளோடும் மிருகங்களோடும் ஊர்வனவற்றில் பூமியில் உள்ள அனைத்து உயிர்களையும் எனது உடன்படிக்கையில் ஏற்படுத்திக் கொள்கின்றேன். வெள்ளப்பெருக்கில் பூமியில் உள்ள அனைத்து உயிர்களும் அழிக்கப்பட்டன. ஆனால் மீண்டும் இதுபோல நடைபெறாது. இன்னொரு வெள்ளப்பெருக்கு பூமியில் உள்ள உயிர்களை அழிக்காது என்றார். மேலும் தேவன், உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை அடையாளமாக ஒன்றை உங்களுக்கு தருகின்றேன். உன்னோடு பூமியில் வாழும் ஒவ்வொரு உயிருடனும் நான் செய்து கொண்ட உடன்படிக்கை அது அத்தாட்சியாக இருக்கும். இந்த உடன்படிக்கை இனி வரும் எல்லா காலத்திற்கும் உரியதாக இருக்கும். இதோ அந்த அத்தாட்சி. மேகங்களுக்கிடையே ஒரு வானவில்லை உருவாக்கியுள்ளேன். எனக்கும் பூமிக்குமான உடன்படிக்கைக்கு இதுவே அத்தாட்சியாகும். பூமிக்கு மேலாய் மேகங்களை கொண்டு வரும்போதெல்லாம் நீங்கள் அதில் வானவில்லை பார்க்கலாம். வானவில்லை பார்க்கும் போதெல்லாம் நான் எனக்கும் உங்களுக்கும் மற்ற உயிர்களுக்கும் இடையே ஏற்படுத்தி கொண்ட உடன்படிக்கையாகும். இனி ஒரு வெள்ளப்பெருக்கு உலகில் தோன்றி இங்குள்ள உயிர்களை அழிக்காது என்று கூறுகின்றேன். மேகங்களுக்கிடையே நான் வானவில்லை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு பூமியின் மீதுள்ள அனைத்து உயிர்களுக்கும் இடையே உள்ள நிரந்தரமான உடன்படிக்கையை நினைத்துக் கொள்வேன். நான் பூமியில் உள்ள அனைத்து உயிர்களுடனும் செய்து கொண்ட உடன்படிக்கையின்படி அத்தாட்சியாகவே வானவில் விளங்குகின்றது என்றார். இப்ப இந்த இயேசு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, வெள்ளப்பெருக்கெல்லாம் வத்திருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நோவா வந்து இறங்கினதுக்கு அப்புறம் அவர் குடும்பத்தோட மட்டும் இல்லாம இந்த உலகத்துக்குடைய ஒரு டீல் ஒன்று போட்டுக்கிறாரு. என்ன டீல் அப்படின்னா, சரிப்பா இனிமே வந்து நீ பயப்படாத நோவா, எக்காரணத்தை கொண்டு எந்த மாதிரியான வெள்ளப்பெருக்கு இனிமே வராது, இனிமே இந்த மாதிரியான வெள்ளப்பெருக்கு வந்து உலகம் அழியாது அப்படிங்கிறதுக்கான ஒரு இதை கொடுத்துட்டாரு. அது போக இது வரைக்கும் வந்து விலங்குகள் வந்து இந்த உலகத்துல ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தது. பட் இனிமேல் வர்ற காலகட்டத்தில் மனிதன் விலங்குகளை ஆட்சி பண்ணுவான், இந்த உலகத்தையே ஆளுவான் அப்படிங்கிற மாதிரி சில டீல்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாரு. சில பல இதெல்லாம் கொடுத்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இனி எல்லாத்தையுமே சாப்பிடலாம், இது வரைக்கும் வந்து நீங்க விவசாயம் பண்ணி பயிர்களை மட்டும் சாப்பிட்டு இருந்தீங்க, பட் இனிமே வர்ற காலத்துல நீங்க வந்து விலங்குகளையும் வேட்டையாடி சாப்பிடலாம், அந்த அளவுக்கு மனிதனோட இதை வந்து வளர்த்துக்கிற அளவுக்கு நான் எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்றாரு. அது போக இன்னொன்னு என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப இருக்கிற இந்த நோவா ஃபேமிலியவே வந்துட்டு நீங்க வந்து இனப்பெருக்கம் பண்ணுங்க, அதாவது மனிதர்களை எக்ஸ்ட்ராபுலேஷன் சொல்லுவாங்க, மனித இனத்தை பெருக்கிறது, அந்த மாதிரி பெருக்கி கொண்டு வாங்க அப்படின்றாரு. ஸோ இதோட நிப்பாட்டாம அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றேன், நீங்க விலங்குகளை சாப்பிடலாம், ஆனா உயிரோட வந்து சாப்பிடக்கூடாது, அதோட ரத்தத்தோட சாப்பிடக்கூடாது. என்ன பண்ணணும்னா அந்த விலங்குகளை கொன்னு அந்த ரத்தத்தை வெளியெடுத்துட்டு ஸோ ஃபில்டர் பண்ணி சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இனிமே வந்து இந்த மனுஷன் வந்துட்டு எப்படி இருப்பா அப்படின்னா தேவனோட சாயல், அந்த கடவுள் எப்படி வந்து இருந்தாரோ அந்த சாயல்ல தான் நான் இனிமே மனிதர்களே படைப்பேன். ஸோ நீங்க வந்து உங்களுடைய ப்ராசஸை பண்ணுங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, நோவா கிட்ட இங்க பாருப்பா, நீயும் சரி உன் குழந்தைங்க சரி அடுத்தடுத்து நிறைய குழந்தைகளை பெற்று இந்த பூமியில வந்து மனிதர்களை நிரப்புங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இப்ப இவர் இன்னொரு டீல் சொல்றாரு. அதாவது வந்து இப்போ உங்களுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், பட் இருந்தாலும் அதை யாரும் மறக்கக்கூடாது, நம்ம ரெண்டு பேருமே மறக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக என்ன பண்றாருன்னா, இந்த பூமிக்கும் வானத்துக்கு நடுவில் வானவில் அப்படின்ற ஒரு விஷயத்தை தோன்ற வைக்கிறாரு. தோற்று விட்டு இங்க பாருப்பா, இதை பாக்குறப்பெல்லாம் வந்துட்டு நான் உனக்கு கொடுத்த வாக்கு எனக்கு ஞாபகம் வரும், உனக்கு ஞாபகம் வரும், இந்த பூமி உள்ள காலம் வரை, மனிதன் இருக்கிற காலம் வரை இந்த வானவில் அடிக்கடி வரும், அடிக்கடி நானும் பார்ப்பேன். ஸோ இந்த உலகத்துல இன்னொரு வெள்ளப்பெருக்கை வந்து நான் ஏற்படுத்த மாட்டேன், எந்த உயிரினும் அழியாது அப்படின்றாரு. வானவில் தோன்றதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் பைபிளின் படி சொல்றது என்னன்னா, இந்த உலகத்தை நான் அழிக்க மாட்டேங்கிறதுக்கு அத்தாட்சியாத்தா வானவில்ல வந்து இயேசு கொடுத்திருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவரும் சொல்லிட்டாரு, இது வந்து இதுக்காக தான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இனிமே தானே பிரச்சனையே ஆரம்பம். ஏன்னா மனுஷன் வந்து எக்ஸ்ட்ராபுலேஷன் ஆக ஆரம்பிச்சிட்டான், அதாவது மனிதன் இனப்பெருக்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ மனுஷனுடைய அந்த இனப்பெருக்கமாக என்ன ஆகும், மனிதன் வந்து நாளுக்கு நாள் பெருக்கிக்கிட்டே இருக்கான். ஸோ அப்போ பிரச்சனைன்னு ஒன்று வரும்ல. ஏன்னா மனிதர்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கவே மாட்டானுங்க, என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துருவானுங்க. இப்போ நம்ம பார்க்க போற தலைப்பும் அதுக்கேற்ற மாதிரி தான், பிரச்சனைகள் மீண்டும் தோன்றுதல். நோவாவின் மகன்கள் கப்பலை விட்டு வெளியே வந்தனர். அவர்களின் பெயர் சோம், காம், எபோத் ஆகும். காம் கானானின் தந்தை. இந்த மூன்று பேருமே நோவாவின் மகன்கள். பூமியில் உள்ள அனைத்து ஜனங்களும் அவர்களது வம்சாவளியே ஆகும். நோவா ஒரு விவசாயியானார். அவன் ஒரு திராட்சை தோட்டத்தை பயிர் செய்தான். நோவா அதில் உள்ள திராட்சைகளை கொண்டு திராட்சை ரசத்தை செய்து குடித்தான். அவன் அதனால் போதையுற்று தன் கூடாரத்தில் ஆடை இல்லாமல் வீழ்ந்து கிடந்தான். கானானின் தந்தை பார்த்து அதை கூடாரத்திற்கு வெளியே இருந்த தன் சகோதரர்களிடம் சொன்னார்கள். சோமுவும் எப்போத்தும் ஒரு ஆடையை எடுத்து தங்கள் முதுகின் மேல் போட்டுக்கொண்டு பின்னால் நடந்து கூடாரத்திற்குள் நுழைந்து அதை தங்கள் தகப்பன் மேல் போட்டார்கள். இவ்வாறு தந்தையின் நிர்வாணத்தை பார்க்காமல் தவிர்த்தார்கள். திராட்சை ரசத்தை குடித்ததினால் தூங்கிய நோவா எழுந்ததுமே தனது இளைய மகனான காம் செய்ததை அவனுக்கு தெரிய வந்தது. எனவே அவன் கானை சபிக்கப்பட்டவன், அவன் தன் சகோதரர்களுக்கு அடிமையிலும் அடிமையாக இருப்பான் என்றான். மேலும் சோமுடைய தேவனாகிய கர்த்தர் துதிக்கப்படுவாராக, கான் சோமுடைய அடிமையாய் இருப்பான், தேவன் சோமுடைய கூடாரத்தில் இருப்பார், இவர்களின் அடிமையாக கான் இருப்பான் என்றான். இவ்வாறாக வெள்ளப்பெருக்கிற்கு பிறகு நோவா 350 ஆண்டுகள் வாழ்ந்தான். அவன் மொத்தம் 950 ஆண்டுகள் வாழ்ந்து மரணம் அடைந்தான். அதாவது திரும்ப பிரச்சனை ஆரம்பிக்குது. எங்க ஆரம்பிக்குதுன்னா, இந்த நம்ம சொல்வோம்ல, குடிக்கிறது எப்ப இருந்து ஆரம்பிக்குதுன்னா, மனிதன் ஆதி காலத்துல இருந்தே போதைக்கு அடிமையாக ஆரம்பிச்சிட்டாங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ நோவா கூட வந்து அவங்க பிள்ளைங்க எல்லாருமே வந்து கப்பலை விட்டு இறங்கி வந்து எல்லாருமே போறாங்க. அதுல வந்து நோவாவுக்கு மொத்தம் 3 பசங்க அப்படின்றாரு. முதல் பையன் பேர் வந்து கானான் அப்படின்றது, ரெண்டாவது தான் சோமு, அப்புறம் காமு. இதுல இந்த காம் இருக்கார்ல, அவருடைய அப்பா தான் வந்து கானான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் குழப்பத்திற்குரிய விஷயமா இருக்கு. என்ன அப்படின்னா, ஆக்சுவலி சொல்ல போனா நோவாவோட பையன் வந்து கான் தான் சொல்லணும், காம் வந்து பேரப்பிள்ளை கணக்குல தான் வரும். இருந்தாலும் இவங்க வந்து அது பசங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த 3 பேர் தான் நோவாவோட மகன்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நோவா வந்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சவர் டக்குன்னு சரி விவசாயம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. திராட்சை தோட்டம் ஒன்று ரெடி பண்றாரு. ரெடி பண்ணி திராட்சை எல்லாம் பயிரிட்டு அது வளர்ந்தோடனே அதை எடுத்து சாப்பிட்டு பார்க்குறாரு, நல்லா இருக்கு. சரி ஓகே, அடுத்து என்ன பண்ணலான்றப்ப அந்த திராட்சையை ஜூஸ் போட்டு ரசமா குடிச்சு பார்ப்போம் அப்படி, அதாவது ஜூஸா போட்டு குடிச்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு கொஞ்சம் திராட்சை ரசம்லாம் ரெடி பண்ணி சில ப்ராசஸ்லாம் பண்ணி குடிக்கிறாரு. அதனால என்ன ஆகுது அப்படின்னா அவருக்கு வந்து போதை ஆயிருது. ஸோ போதையானோடனே என்ன பண்ணுவாங்க, நம்ம ஆளுங்க குடிச்சோடனே நேராக வீட்டுக்கு போய் தூங்குவாங்கல்ல, அது மாதிரி இவரும் வீட்டுக்கு போய் தூங்கியிருக்காரு. என்ன ஒரு பிரச்சனைனா இவர் ட்ரெஸ் கூட இல்லாம தூங்கியிருக்காரு நியூடா. ஸோ இப்படி தூங்குறத வந்து கான் வந்து பாத்துறாரு. பார்த்துட்டு ஐயோ ஏன்னா நம்ம அப்பா இப்படி இருக்காருன்னு அவர் ட்ரெஸ் எடுத்து போடாம தன்னுடைய சகோதரர்கள்ட்ட சோமுகிட்ட வந்து சொல்றாரு, ஏய் அண்ணா இந்த மாதிரிடா அப்பா வந்து தூங்கிக்கிட்டு இருக்காரு, அதுவும் ட்ரெஸ் இல்லாம இருக்காரு அப்படின்னு. சோமும் அப்புறம் எப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வராங்க. தங்க முதுகுல வச்சுக்கிட்டு அப்படியே பின்னாடி கூடயே வந்து அதை அப்பா மேல போத்தி போட்டுட்டு அவங்க வந்து அந்த நியூடா இருக்கிறத பார்க்கல. சரியா, பார்க்காமலே இவங்க வந்து ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ இது திராட்சை ரசம் குடிச்சதுனால என்னாச்சு, போதையை தூங்கினவர் காலையில எந்திரிப்பார்ல, அது மாதிரி போதை தெளிஞ்சு எந்திரிச்சிருக்காரு. எந்திரிச்சோடனே தன்னோட மகன் காம் வந்து தான் நிர்வாணமா இருக்கிறத பார்த்துட்டான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே கானை வந்து சபிச்சிடுறாரு. இனிமே வந்து நீ சோமுக்கு அடிமையா தான் இருக்கணும். சோம் வந்து தன்னுடைய கடமையிலிருந்து மீறல, அதாவது சோம் வந்து பின்னாடி கூடி வந்து தன் அப்பாவை வந்துட்டு நிர்வாணமா இருக்கிறத பார்க்காம மேலாடையே போட்டு விட்டாரு. அதனால வந்து அவரை வந்து தேவன் வந்து என்னைக்குமே பாதுகாப்பாரு, அவர் கூட தான் தேவன் இருப்பார் அப்படிங்கிற மாதிரியும், நீ என்னைக்குமே இந்த உலகத்துல அடிமை தான், அவனுக்கு உன்னுடைய வம்சாவளிகள் எல்லாருமே அடிமையா தான் இருப்பாங்கன்னு சபிச்சிடுறாரு நோவா. ஸோ இப்படி வெள்ளப்பெருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நோவா ஒரு 350 வருஷம் வாழ்ந்திருக்காரு. மொத்தத்துக்கு அவருடைய வாழ்க்கை பாத்தீங்கன்னா 950 வருஷம் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காரு. எனக்கு என்ன ஒரு இடிபாடுனா, இப்ப நார்மலா இவர் வந்து குடிச்சிட்டு போதையாகி மட்டையாகி படுத்துட்டாரு. ஸோ அதை வந்து காம் வந்து நிர்வாணமா தன் தந்தை வந்து நிர்வாணமா படுக்கிறத பார்த்துட்டானோடனே அவன் வந்து சாத்தான் நீ வந்து இனிமே அடிமை சபிக்கப்பட்டவன் சொல்லிட்டு சபிச்சுட்டு போயிருக்காரு. இது எந்த வகையில நியாயம்னு எனக்கு தெரியலை, எனக்கும் புரியலை கொஞ்சம். ஏன் அப்படின்னா ஓகே அவர் பார்த்தார், நிர்வாணமா பார்த்துட்டாரு, ஒரு பயத்துல ஏதோ ஒரு விஷயத்துல அண்ணன்ட்ட சொன்னாரு. பட் அவர் தெளிவா என்ன பண்ணியிருக்காரு, ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து போட்டிருக்காரு பார்க்காம. அதுக்காக இது ஒரு தப்புன்னு சொல்லி அவரை சபிச்சு அடிமையா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்காரு. என்னைய கேட்டால் தவறுன்னு சொல்லுவேன், பட் இருந்தாலும் இதுல போட்டிருக்கிற விஷயத்த நம்ம சொல்லிடணும்ல, அதனால நான் சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நாடுகளின் வளர்ச்சி மற்றும் பரவல் அப்படின்னு ஒரு இது கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா சோம், காம், எப்போத். இப்ப இவங்க 3 பேருக்குமே அடுத்தடுத்து கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும்ல, அதை தான் சொல்றாங்க. சோம், காம், எப்போத் ஆகியோர் நோவாவின் மகன்கள். வெள்ளப்பெருக்கிற்கு பின் இவர்கள் மேலும் பல பிள்ளைகளுக்கு தந்தையானார்கள். இங்கு அவர்கள் பிள்ளைகளை பற்றிய பட்டியலும் கொடுக்கப்பட்டுள்ளது. இவங்க 3 பேர் என்ன பண்றாங்க, அப்பா இறந்ததுக்கு அப்புறமும் அவங்க வந்துட்டு தன்னுடைய இனப்பெருக்க ப்ராசஸ் பண்றாங்க, நிறைய கல்யாணம் பண்றாங்க, நிறைய குழந்தை பிறக்குது. ஸோ இவங்களும் நிறைய பேருக்கு வந்து தந்தையாகிறாங்க. இப்போ அவங்களோட குடும்ப பட்டியல் எல்லாம் நிறைய கொடுத்துருக்கதா சொல்றாங்க. அதுல என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து எப்போத்தோட சந்ததியை பத்தி சொல்றாங்க. இப்போ நம்ம எப்போத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு 7 குழந்தைகள் பிறக்குது. 7 பேருக்கு வந்து அவர் அப்பா ஆகிறாரு. என்ன அப்படின்னா அவங்களுடைய பேர் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குழந்தையோட பேர் பாத்தீங்கன்னா கோமர் அப்படின்றாங்க. இரண்டாவது குழந்தையோட பெயர் பாத்தீங்கன்னா மககோ அப்படின்றாரு. மூன்றாவது குழந்தையோட பெயர் மாதாய். நான்காவது ஆளுடைய பெயர் யாவன். அஞ்சாவது வந்து தூபல். ஆறாவது வந்து மெசகு அப்படின்னு ஆறாவது. ஏழாவது வந்து திராஸ் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 7 குழந்தைகள் பிறக்கிறாங்க. இவங்க எல்லாமே எப்போத்தோட மகன்கள். ஓகேவா? சோ இதுல இவங்க 7 பேருக்கு குழந்தை பிறக்கும்ல, அதையும் சொல்றாங்க பாருங்க. இந்த கோமார் இருக்கார்ல, அவருடைய மகன்கள் பாத்தீங்கன்னா முதல் மகனுடைய பெயர் வந்து எலிசா, இரண்டாவது மகனுடைய பெயர் தர்விஸ், மூன்றாவது மகனுடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா கித்திம், நான்காவது மகனுடைய பெயர் பாத்தீங்கன்னா தோதானிம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க 4 பேருமே கோமாருடைய மகன்கள். இதுல வந்து இன்னொரு விஷயம், அந்த கடற்கரை பகுதிகள்ங்கிறாங்களே, அந்த இதுல மத்திய தரை கடல் பகுதின்னு ஒன்று இருக்கு. ஸோ அங்க வாழ்ந்த மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா எப்போத்தோட வழி வந்தவர்கள் அப்படின்றாங்க. இப்படி வந்தவங்கலாம் ஒவ்வொருத்தரும் தனக்குரிய சொந்த நிலத்தை வந்து ஏற்படுத்திக்கிறாங்க. அதன் மூலமா வந்து ஒவ்வொரு குடும்பம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பெருகி பெருகி பல நாடுகளா மாறுது. ஸோ ஒவ்வொரு நாடு வந்து டெவலப் பண்ண என்ன ஆகுது, தனக்குன்னு தனி லாங்குவேஜையே கிரியேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்படிதான் இந்த நாடுகள் வந்து பிரிஞ்சு தானா ஒவ்வொரு நாடுகளா உருவாச்சின்னும் தனக்குன்னு ஒரு சில லாங்குவேஜஸை கிரியேட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கான காணொலி முடிஞ்சது. நாளை மீண்டும் சந்திக்கலாம் மக்களே. நன்றி.